Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live TV, the gospel for every nation.
மீண்டுமாய் Global Fire Television Network கூடாக உங்கள் அற்புதத்தின் நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்கிறது, இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் அவர் எங்கும் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார்னு சொல்லி, அந்த நாட்களில் அவரை தேடி வந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, அவருடைய வியாதிகளை நீக்கி தேவைகளை சந்தித்து அற்புதங்களை செய்து அவருடைய வாழ்க்கையில நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்த அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவரை தேடுகிற, அவரை அண்டிக் கொள்ளுகிற, அவரை நம்புகிற, அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மை செய்கிறவராய் அவரே நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். சங்கீதம் 37 5வது வசனம் எப்படி சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, அவர்தான் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர், அவர்தான் நமக்கு நன்மை செய்கிறவர், அவர்தான் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். முதலாவது உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னுடைய வார்த்தையில் வாசிக்கிறவர்களே, மனிதனுடைய வழிகள் மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று தேவனுடைய வார்த்தையில் வாசிக்கிறோம். நம்முடைய வழிகளை பார்க்கிலும் நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் நம்மை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிறார். அவருடைய வழிகளும் அவருடைய நினைவுகளும் உயர்ந்தவையாய் இருக்கிறது சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவேதான் முதலாவது பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வழியை அவருக்கு ஒப்புவித்து அவருடைய வழியில அவருடைய இந்த வேத வார்த்தைகளுக்கு நம்முடைய அர்ப்பணிக்கப்பட்டு அவருக்கு பிரியமான வழிகளில் நடக்கும்போது பிரியமானவர்களே, நடந்து அவர் மேலே நம்பிக்கை வைத்து நாம் நடக்கிறதான வேளையில அவர் நம்முடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிறா இருக்கிறேன்னு சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்னைக்கு பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்ட மோசே மரித்து போன பிற்பாடு அந்த ஜனங்களை வழிநடத்துகிற பிரதான பொறுப்பு பிரியமானவர்களே யோசுவாவுடைய தலைமீது வந்தபோது அந்த ஜனங்களை குறித்து யோசுவா நன்கு அறிந்திருந்தபடினால முரட்டாட்டமுள்ள ஜனங்கள், மாறுபாடுடைய சந்ததி, எப்பொழுது முறுமுறுக்கிறவர்கள், இவர்களை எப்படி நான் நடத்தி கொண்டு போக போறேனோ கானான் தேசத்துக்குள்ளேன்னு சொல்லி யோசுவா யோசித்துக் கொண்டிருந்தான வேளையில யோசுவா 1ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை வாசித்து பாருங்கள். கர்த்தர் சொன்னதான வார்த்தை, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் இதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அது மாத்திரமல்ல நீ புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையும் கூட இந்த தேவனுடைய இந்த வார்த்தைகளின்படி நாம் அமைத்துக் கொள்வதான வேளையில, இந்த வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுக்கப்பட்டதான வேளையில பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம்முடைய வழியை வாய்க்க பண்ணி நம்மை ஏங்கொள்ள செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீ கர்த்தர் மேல் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவர் மேலே நம்பிக்கையாயிரு, அப்பொழுது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வார்த்தையில் வாசிக்கிறோம். இந்த நாளில் கூட பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கை யார் மேலே இருக்கிறது? எரேமியா 17வது அதிகாரம் 5-இலிருந்து 8 வரை வசனங்களை வாசித்து பாருங்கள். மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாமிசமானதை தன்னுடைய புயவனமாக்கிக் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற மனுஷன் அவன் சபிக்கப்பட்டவன் என்று வார்த்தை சொல்லுகிறது. அதே வேளையில கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன்னுடைய நம்பிக்கையை கொண்ட மனுஷன் அவன் பாக்கியவான் என்று வார்த்தை சொல்லுகிறது. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும், கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும், உஷ்ணம் வருகை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும், மழைத்தாட்சியான காலங்களிலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பார் என்று வார்த்தையில் வாசிக்கிறோம். இந்த அநேக வேளையில் பிரியமானவர்களே, நாம் மற்ற மனிதர்கள் மேலே நம்முடைய காரியங்களுக்காக மற்ற மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைத்து விடுகிறோம். நம்ம மேலே, நம்முடைய சுயத்தின் மேலே, நம்ம படிப்பின் மேலே, நம்முடைய திறமைகள் மேலே அநேக வேளை நம்பிக்கை வைத்து விடுகிறோம். அப்படி அல்ல எனக்கு அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய நம்பிக்கை எப்பொழுதும் பரலோகத்தின் தேவனுடைய நோக்கியே இருக்க வேண்டும். அவர் மேலே நான் நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிறார். அதோட வார்த்தையில வாசிக்கிறோம், வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து நீ அவர் மேலே நம்பிக்கையாயிரு, அப்பொழுது அவரே உன்னுடைய காரியங்களை உனக்கு வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். இந்த நாளில நம்முடைய நம்பிக்கை யார் மேலே என்று சொல்லி ஒரு விசை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அருமையானவர்களே, நம்முடைய சுயத்தின் மேலேயோ, நம்முடைய படிப்பின் மேலேயோ, நம்முடைய ஞானத்தின் மேலேயோ இல்லாதபடிக்கு இந்த வானத்தையும் பூமியை உருவாக்குற சர்வருள்ள ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கிறதான் வழியில அவர் நம்முடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ரோமர் 4ஆம் அதிகாரம் 18-இலிருந்து 22 உள்ள வசனங்களை வாசித்து பாருங்க. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்வது பிரியமானவர்களே, அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையில பிரியமானவர்களே உறுதியா இருந்தான் வார்த்தை சொல்லுகிறது. அந்த வயதான நிலைமையில ஆண்டவர் வாக்கு பண்ணியிருந்த போது தன்னுடைய சரீரம் செத்து போனதையோ சாராளுடைய கற்பம் செத்து போனதையோ ஆபிரகாம் எண்ணாதிருந்தான் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்கு பண்ணினதை நிச்சயமாக நிறைவேற்றுவார் சொல்லி முழு நிச்சயமாக நம்பி கர்த்தரை தான் நம்பினான், அவருடைய வார்த்தையை தான் நம்பினான். அவர் சொல்லியிருக்கிறபடினால சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும், ஒருவேளை ஆண்டவர் தன்னுடைய சரீரம் செத்து போயிருந்தாலும் கூட சாராவுடைய கர்ப்பம் செத்து போயிருந்தாலும் கூட ஆண்டவர் வாக்கு பண்ணபடி இந்த முதிர் வயதிலும் கூட இந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை தனக்கு தந்து அவர் சொன்னபடி தன்னை ஆசீர்வதிப்பார் என்று முழு நிச்சயமாய் கர்த்தரை நம்பி விசுவாசத்துல வல்லவனான வார்த்தையில வாசிக்கிறோம். உண்மையான அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வழிகளையோ கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவர் மேலேயே நான் நம்பிக்கையா இருக்கிறேன் வேளையில அவர் நம்பிக்கையின் தேவன். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் நம்பிக்கையின் தேவன். அவர் நம்பியவர்களை ஒருபோதும் அவர் வெட்கப்பட்டு போக விடுவதே இல்லை. அவர்களை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தான் வார்த்தையில வாசிக்கிறோம். ஆகவே அவரை நான் நம்பும்போது அருமையான சகோதர சகோதரியே, அவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அவனுக்கு அருமையான சகோதர சகோதரியே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 36வது அதிகாரத்துல 4-5 வசனங்களை வாசித்து பாருங்கள். அசிரியாவின் ராஜா ரப்சாக்கே எசேக்கியா ராஜாவுக்கு சொன்னது அந்த வார்த்தைகளை சிந்தித்து பாருங்க. நாங்கள் இவ்வளவு பெரிய படைப்பலத்தோடு வரும்போது எசேக்கியா ராஜாவுடைய படைப்பலம் அவர்களை மேற்கொள்வதற்கு பின்னால் எந்த விதத்திலும் போதுமானதாக இல்லை. ஆனால் தங்களை எசேக்கியா ராஜா எதிர்க்கிறார் என்பதை அறிந்த மாத்திரத்தில் இந்த ரப்சாக்கே சொன்ன வார்த்தையை கவனித்து பாருங்கள். எசேக்கியா ராஜாவே, நீ உனக்கு மந்திர ஆலோசனையும் வல்லமை உண்டுன்னு சொல்லுகிற, அதுல வாய்ப்பேச்சு இல்லாமல் ஒன்றுமே இல்லை. நீ யாரையோ நம்பி இருக்கிறாய். இவ்வளவு பெரிய சேனையோடு வருகிற எங்களை எதிர்க்கும்படிக்கு உன்னுடைய நம்பிக்கை யார் மேலேயோ இருக்கிறது. உன்னுடைய நம்பிக்கை என்ன? யார் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று கேட்டது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, அவருடைய ஜனங்களை பார்த்து கூட ரப்சாக்கே சொன்ன வார்த்தையை கவனித்து பாருங்கள். ஜனங்களை நோக்கி சொல்ல போ சொல்றார், எசேக்கியா தான் நம்புறது மாத்திரம் இல்லை, ஜனங்களையும் நம்ப பண்ணுவான். ஆகவே நீங்கள் அவனை சொல்வதை, எசேக்கியா சொல்வதை நம்பாதிருங்கள் என்று சொல்லி பிரியமானவர்களே, அப்படி சொன்னான வேளையில தொடர்ந்து வாசித்து பாருங்கள். அவருடைய நம்பிக்கை எசேக்கியா ராஜாவும் சரி, அந்த தேசத்து ஜனங்களும் சரி, அவருடைய நம்பிக்கை கர்த்தர் மேலேயே இருந்தபடினாலே எனக்கு அருமையான தேவ ஜனமே, எவ்வளவு பெரிய ஒரு படைப்பலத்தோடு வந்தாலும் கூட பிரியமானவர்களே, அசீரியாவின் ராஜா ஒரு பெரிய படைப்பலத்தோடு வந்தது வேளையிலும் கூட பிரியமானவர்களே, காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி அவர் நம்பிக்கையின் தேவனாயிருந்து பிரியமானவர்களே அந்த இடத்திலுமாய் எசேக்கியாவுக்கு ஜெயம் கொடுத்ததை பார்க்கிறோம். ஒரே ஒரு தூதனை அனுப்பினார் கர்த்தர். அசீரியருடைய பாளையத்தில் 1,85,000 பேரை சங்கரித்தபடினாலே பிரியமானவர்களே, சனகரீப் செத்த முகத்தோட போனான் தேவனுடைய வார்த்தையில வாசிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். கர்த்தர் அவர்களுக்கு ஜெயம் கொடுத்தார். காரணம் பிரியமானவர்களே, கர்த்தர் பிரியமானவர்களே அந்த எசேக்கியா ராஜாவும் சரி, அந்த ஜனங்களும் சரி, இஸ்ரவேல் ஜனங்களும் பிரியமானவர்களே கர்த்தரையே நம்பி இருந்தபடினாலே, கர்த்தரையே சார்ந்து கொண்டபடினாலே அந்த காரியத்தில் கர்த்தர் பெரிய ஒரு ஜெயத்தை, எவ்வளவு பெரிய படைப்பளவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சேனையோடு வந்திருந்தாலும் கூட பிரியமானவர்களே, அவருடைய நிருபத்தை கூட கர்த்தருடைய சமூகத்தில் வைத்து கர்த்தரே பாரும், கர்த்தரே கேளும், சனகெரிபுடைய வார்த்தையை கேளும் என்று சொல்லி பிரியமான தேவ சமூகத்தில் எசேக்கியா விண்ணப்பம் பண்ணின போது கர்த்தர் அந்த இடத்திலுமாய் ஆண்டவரே அவர்களுக்கு பெரிதான ஒரு ஜெயத்தை கட்டளை என்று பார்க்கிறோம். காரியத்தை ஜெயமாக முடிய பண்ணினான்னு பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன்னுடைய நம்பிக்கையை கொண்டு மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட எப்படிப்பட்டதான பிரச்சனைகள் பின்னாலே, எப்படிப்பட்டதான போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் மத்தியில் போய் இருந்தாலும் கூட இந்த மத்தியான வேளையில அருமையான தேவஜனமே, நான் கர்த்தரே நம்பி கர்த்தர் மேலேயே நம்பிக்கை வைத்து பிரியமானே நான் ஓடுதான் வேளையில் வாழுதான் வேளையில கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எல்லாம் அவர் ஜெயமாக முடிய பண்ணுகிறவராய் இருக்கிறார். காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆம், அருமையான தேவஜனமே, உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கை வைத்து பிரியமானே, ஓ நம்முடைய வழியிலே கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து நான் ஓடுதான் வேளையில் பிரியமானே, நம்முடைய வழிகளை எல்லாம் கர்த்தர் அவர் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவோட வாக்கின்படி அருமையான சகோதர, அருமையான சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி எந்த காரியத்தில் பிரியமானே நீங்கள் இந்த வேளையில் இந்த நாட்களில் கர்த்தர் நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க, என்ன காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? ஒருவேளை சரீரத்தினுடைய ஆரோக்கியமா இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலமா இருக்கலாம், பொருளாதார தேவைகளா இருக்கலாம், குடும்ப பிற எதுவாக இருந்தாலும் என்ன காரியங்களுக்காக பிரியமான இந்த வேளையிலுமாய் உங்களுடைய இருதயம் கர்த்தரை நம்பிக்கொண்டு இருக்கிறதோ, அவரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு வாக்குப்படி அறிவான சகோதரா சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து அற்புதம் செய்து பிரியமானவர்களே இந்த காரியங்கள் எல்லாம் அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார், நல்ல ஒரு முடிவை உண்டாக்குவார். நீண்ட நாள் காத்திருந்த உடம்பை இளைக்கப்படும் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல வாக்கின்படி அருமையான தேவஜனமே, நீங்கள் நீண்ட நாட்களாக ஆண்டு கன காலங்களாக எதிர்பார்த்து காத்திருக்கிற விஷயத்தில் கூட அருமையான தேவஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் அற்புதம் செய்து அந்த காரியங்களை வாய்க்க பண்ண அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். காரணம், நான் நம்புகிறது அவரிடத்திலிருந்து வரும். எனக்கு ஒத்தாசை என்ப பர்வதங்களை நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்று பிரியமான சங்கீதக்காரன் சொன்னது போல அவரே நமக்கு ஒத்தாசை என்ப பர்வதம். நாம் அவரை முழுவதுமாய் நம்பி பிறவளை அவளை சார்ந்து கொள்ளும் போது நம்முடைய வழியில் ஒப்பு கொடுத்து நடக்குவதான வேளையில நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல அருமையான சகோதர சகோதரியே, நீங்கள் நம்புகிற காரியம் எதுவாக எதுவாரும் எதிர்பார்க்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிரியமானவர்களை கர்த்தர் அதை எல்லாவற்றையும் வாய்க்கப்படுகிறவராக இருக்கிறார். நான் நம்புகிற காரியம் கர்த்தராலே வரும், கர்த்தரை செய்கிறவராக இருக்கிறார், கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். தம்மை நம்புகிறவர்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. எவ்வளவாய் நாங்கள் கர்த்தரை நம்புகிறோம், முழுவதுமாய் கர்த்தரை சார்ந்து கொள்வோமாய் இருந்தால், கர்த்தரையே நம்முடைய நம்பிக்கையை கொண்டிருப்போமாய் இருந்தால் நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகளாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார்.
சங்கீதம் 115 9-11 வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலே, நீ கர்த்தரை நம்பு, அவரே உங்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார். ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை நம்புங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே உங்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார். அவரே நமக்கு நம்பிக்கையின் நங்கூரமாய் இருக்கிறார். அவருடைய பேர் நம்பிக்கையின் தேவன். அவருடைய நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லியிருக்கிறபடி அருமையான சகோதரா சகோதரி, இந்த மத்தியான வேளையில நீங்கள் அவரை முழுமையாய் நம்பும் போது கர்த்தரை நம்பி கர்த்தரையே தன்னுடைய நம்பி கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரே நம்முடைய நம்பிக்கையை கொண்டிருக்கும் போது அவரே நம்முடைய வாழ்க்கையுடைய வழிகள் எல்லாம் அவருக்கு ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து அவருடைய வழிகளை நடக்கிறதான வழி அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர், நன்மைகளை கிருபைகளை விளங்க பண்ணுகிறவர், ஒருபோதும் நம்மளை கைவிடாதவர், யார் மறந்தாலும் நம்மளை மறவாதவர், நம்முடைய நினைவாகவே இருக்கிற பரலோகத்தின் தேவன அருமையான சகோதர சகோதரியுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இங்கே எதிர்பார்க்கிற காரியங்கள், வேண்டிக் கொள்கிற காரியங்கள், உடைய இருதயத்துடைய நினைவுகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவர் விரும்பாளர் அவர் நிறைவேற்றுகிறவர், அவர் அறிந்திருக்கிறவர், அவரே நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். அவர் நம்புகிறான் வேளையில அவருடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். மட்டுமல்லாதபடிக்கு பிரியமானவர்களே, 2 நாளாகமத்தின் புத்தகம் 26வது அதிகாரம் 5வது வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று தேவனுடைய வார்த்தையில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தரையே நான் நம்பிக்கையாக கொண்டு அதே வேளையில் அருமையான சகோதர சகோதரியே, நாம் இன்னும் அதிகம் அதிகமாய் கர்த்தரை தேடுதான வேளையில வேதம் சொல்லுகிறது, உசியா ராஜா தேவனை தேடின நாட்களில, கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியங்கள் எல்லாம் அவர் வாய்க்கப்படினார். ஆம் பிரியமானவர்களே, அவரை இன்னும் அதிகம் அதிகமாக நாம் தேடுதான் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எரேமியா 29வது அதிகாரத்துல 13, 14 வரைக்கும் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுமாறு சொல்லுகிறார், என்னை உங்களுடைய முழு இருதயத்தோடு நீங்கள் தேடுவீர்களானால் தேடுகையில என்னை கண்டுபிடிப்பீர்கள். அது மாத்திரமல்ல, 14வது வசனத்தில் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நான் உங்களுக்கு காணப்படுவேன். அமரிமான சகோதர சகோதரியே, உங்களுடைய முழு இருதயத்தோடு நாம் அவரை தேடுதான் வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை கண்டுபிடிப்பீர்கள் மாத்திரமல்ல, அவருடைய வாக்கு கொடுக்கிறார், நான் உங்களுக்கு காணப்படுவேன். அவருக்கு அருமையான தேவஜனமே, அருமையான சகோதர சகோதரியுடைய முழு இருதயத்தோடு நம்முடைய தேடுதான் வேளையில அவர் தானே நமக்கு வெளிப்படுத்த ஒரு ஆண்டவர்.
தம்மை தனக்கு வெளிப்படுத்த ஒரு அருமையான ஆண்டவராக இருக்கிறார் அருமையான சகோதர சகோதரியே. அவர் இந்த நாளில அதிகம் அதிகமாக அவரை தேட வாழ்க்கை அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஜெபத்து கூடாக, இதோட வார்த்தை கூடாக நாம் அவரை தேடுதான வேளையில, அவரை கிட்டி சேர்தான வேளையில அருமையான சகோதர சகோதரியே, வசனம் சொல்லுகிறது, உசியா ராஜா கர்த்தரை தேடுகிற நாட்களிலே கர்த்தர் அவர் காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்படுகிறார் சொல்லி நம்முடைய காரியங்கள் அவர் வாய்க்கப்பண்ணுவார். நம்மோடு கூட நம்ம நடத்துகிற நல்ல தேவனாக இருக்கிறார் அருமையான சகோதர சகோதரியே. தானியேலின் புத்தகத்தில் வாசித்து பாருங்கள் பிரியமானே, உபவாசித்து இரட்டுடுத்தி பிரியமானே, ஜெபத்தினாலும் வேண்டுதனாலும் தேவனை தேட என்னுடைய முகத்தை அவருக்கு நேராக்கிறேன் என்று சொல்லி தானியேல் சொல்லும்போது சொல்லுகிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவஜனமே, அவரை தேடுதான் வேளையில அவர் நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிறவர். நாம் அதிகம் அதிகமாக நம்மை தேட நான் அர்ப்பணிக்கிறதான் வேளையில, ஆண்டவரே உம்முடைய முகத்தை நான் பார்க்கணும், உம்முடைய சத்தத்தை நான் கேட்கணும், உம்மோட நான் பேசணும் அந்த வார்த்தையோடு அந்த வாஞ்சியோடு விருப்பத்தோடு கூட அவர் நோக்கி பார்க்கிறான் வேளையில அருமையான சகோதர சகோதரி தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிறவர். அப்படி தேடுதான் வேளையில நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவர். லூக்கா 19ஆம் அதிகாரத்துல 1-10 வரை வசனங்களை வாசித்து பாருங்கள். சகேயு இயேசு அந்த வழியாக வருவான்னு கேள்விப்பட்டதும் அவர் எப்படிப்பட்டதோடு பார்க்க பிரியமானவர்களே அவன் வகை தேடினான். அவர் குள்ளனாய் இருந்தபடினாலே அவனால் அந்த ஜனக்கூட்டத்து மத்தியில இயேசுவை காண முடியவில்லை. ஆகவே தான் எப்படியாக இந்த இயேசுவை கண்டுகொள்ள வேண்டும். இவரை குறித்து இப்படி சொல்லுகிறார்களே, இப்படி அற்புதங்களை செய்கிறார், குருடுக்கு பார்வை கொடுக்கிறார், முடவர்களை நடக்க பண்ணுகிறார், சப்பானிகள் எழுந்து நடக்கப்பட கேள்விப்பட கேள்விப்பட எப்படியாவது இந்த இயேசுவை பார்க்க வேண்டும் விருப்பம். அவர் அந்த வழியாக வருவான்னு கேள்விப்பட்டதும் பிரியமானவர்களே, பார்க்க போனதான இடத்துல ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தபடினால சகேயுவால இயேசுவை பார்க்க முடியலை. ஆனாலும் அந்த விருப்பத்தை வாஞ்சிய பிரியமானவர்களே அவளது யாரும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆகவேதான் எப்படியாவது இந்த இயேசுவை பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி பிரியமானவர்களே அவர் முன்னாக அந்த வீதியில முன்னாக ஓடி பிரியமானவர்களே முன்னால் இந்த காட்டாத்தி மரத்தின் மேல சகேயு இந்த வழியாகத்தானே இயேசு வருவார், அப்பொழுது நான் கண்டுகொள்வேன் என்று சொல்லி காட்டாத்தி மரத்தில் அவன் ஒளிந்திருந்தான் என்று பார்க்கிறோம். ஆனாலும் பாருங்க, இயேசு அந்த வழியே வந்தபோது பிரியமானவர்களே அந்த காட்டாத்தி மரத்தின் கீழே வந்திருந்த போது தன்னை உண்மையாகவே தன்னை பார்க்க வேண்டும் என்று சொல்ல வாஞ்சியோடு விருப்பத்தோடு ஒரு மனிதன் அந்த காட்டாத்தி மரத்தில் ஏறி இருப்பதை, சகேயு இருப்பதை இயேசு அறிந்து கொண்டவராக பிரியமானவர்களே அந்த இடத்துல அவனை பார்த்து சொல்லுகிறார். சகேயு இயேசுவை பார்ப்பதற்கு முன்பாக அவரே தன்னுடைய முகத்தை ஆண்டவரே அவனுக்கு நேராக காண்பித்து, சகேயுவே நீ சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சகேயு இயேசுவை பார்க்கத்தான் விரும்பினான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ அவருடைய வீட்டில் தங்க விரும்பினார். தன்னை அவனுக்கு காண்பித்து அவனோடு கூட பிரியமானே அப்படி அவன் சீக்கிரமாய் இறங்கி வந்து இயேசு வீட்டுக்கு அழைத்துக்கு கொண்டு போறதான வேளையில அவன் தன்னுடைய நிலைமையை அறிந்து தன்னுடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கையிட்டு யாரிடத்திலாவது நாளத்தனியாய் வேண்டியிருந்தால் நான் திருப்ப கொடுக்கிறேன்னு சொல்லி வேளையில் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிக்கு வந்து ரட்சிப்பு வந்து சொல்லி பிரியமானவர்களே, இந்த இடத்திலுமாய் கர்த்தர் செய்த மகிமையான காரியங்களை பார்க்கிறோம். உண்மையாய் தேடின போது எப்படியா இந்த இயேசுவை கண்டுகொள்ள வேண்டும், அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சகேயு ஒரு வாஞ்சியோடு விருப்பத்தோடு கூட பிரியமானவர்களே, இந்த ஜனக்கூட்ட திரளான ஜனக்கூட்டம் அவனுக்கு இந்த வாஞ்சிய விருப்பத்தை தடுத்திருந்த முடியவில்லை. எப்படியாவது இயேசுவை பார்த்து விட வேண்டும். அப்படியாக இயேசுவை தேடிதான் வழியில் பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையில ஒரு காரியங்களை வாய்க்க பண்ணினார். அவனுக்கு மாத்திரமல்ல, அவருடைய வீட்டுக்கே இந்த இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்து சொல்லத்தக்க விதமாய் பிரியமானவர்களே, கர்த்தர் செய்த காரியங்களை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் பிரியமானவர்களே, தம்மை தேடுகிறவர்களுக்கு, உண்மையாய் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். தன்னுடைய வலிமை விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆகவே வேதம் சொல்லுகிறது, உசியா ராஜா கர்த்தரை தேடின நாட்களில் அவருடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்கப்பண்ணினார். என்னுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையுடைய அருமையான சகோதர சகோதரியே, நம்ம வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தர் மேலே நம்முடைய நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்முடைய நம்பிக்கையை கொண்டிருந்து அவரை தேடுதான வேளையில நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். நமக்கு ஜெயம் கொடுக்கிற யெகோவா தேவனாய் இருக்கிறார். நம்மளை வெற்றி சிறக்கப்படுகிற கர்த்தராய் இருக்கிறார். அருமையான சகோதர சகோதரி, இந்த மாத்தியான வேளையிலும் கூட நீங்கள் யாரா இருந்தாலும், எந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும், நாம் ஆராதிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், மரித்து உயிரோடு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர். அருமையான சகோதரர், தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் அவர் சமீபமாக இருந்து மறு உத்தரவு கொடுக்கிறவர். உண்மையாகவே முழு இருதயத்தோடு பிறரை தேடிவர்களா இருந்தால், உண்மையாகவே முழு இருதயத்தோடு உள்ள ஆழத்தை அவர் நோக்கி கூப்பிடுவர்களா இருந்தால், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே கூட நம்பிக்கையை கொண்டிருப்பீர்களா இருந்தால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவர், நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர், நம்முடைய வெற்றி சிறக்க பண்ணுகிறவர், சிறையிருப்புகளை மாற்றுகிறவர், நிந்தைகளை புரட்டுகிறவர். இந்த மத்தியான வேளையில் கூடிய அருமையான சகோதர சகோதரியே, எப்படிப்பட்ட தேவைகள், பிரச்சனைகள், பிரியமானவர்களே, போராட்டங்கள் மத்தியில், வியாதி வேதனை மத்தியில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரையே நாங்கள் நம்பிக்கையை கொண்டிருக்கும் போது, அவரையே நாங்கள் நம்முடைய முழு முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, முழு பலத்தோட அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் நாம் தேடுகிறான வேளையில, உண்மையாய் நாம் முழு இருதயத்தோட அவரை கூப்பிடான வேளையில, அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை விடுவிக்க, நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண, நமக்கு அற்புதம் செய்ய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய அற்புதத்தின் நாள், உங்களுடைய அற்புத நேரம். அருமையான சகோதர சகோதரி, யாரா இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலே இருந்தாலும் சூழ்நிலையை பார்க்காதிருங்க. சூழ்நிலைகள் எல்லாம் ஆளுகை செய்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த காற்றையும் கடலையும் பார்த்து சீஷர்கள் பயந்தான். ஒரு வார்த்தை இறையாதி அமைதியார் சொல்ல ஒரு வார்த்தை பிரியமானவர்களே, அந்த இடத்துல அமைதியை கொண்டு வந்து பார்க்கிறோம். இந்த நாட்களில் கூட நம்முடைய வாழ்க்கைப்பட கூட பிரியமானவர்களே, எத்தனை பலவிதமான போராட்டங்கள், அலைகள் காற்றடித்து நம்முடைய வாழ்க்கை படகு அமிழ்ந்து போகிற ஒரு நிலைமை இருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட நம்முடைய வாழ்க்கை படல இருக்கிறவர். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், சூழ்நிலைகள் மாறும், அமைதல் உண்டாகும், நடக்காத காரியங்களை நடக்கப்படும், முடியாதவர்களை முடிய பண்ணுவார். அவர் அற்புதங்களின் தேவன். மீகா 7:15 சொல்ல, உன் அதிசயங்களை காணப்படும் என்று சொன்னவர். அருமையான சகோதரர், இன்றைய நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதிசயங்களை காணப்பட ஒரு வல்லமுள்ளவராக இருக்கிறார். அற்புதங்களை செய்ய வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஒருபோது நம்மளை விட்டு விலகிறவர், நம்மளை கைவிடுகிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அருமையான சகோதர, இந்த அற்புதத்தின் நேரத்தில் பார்த்து கொண்டு அருமையான சகோதர சகோதரிக்கு யாராயிருந்தாலும் எப்படிப்பட்ட தேவைகள் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில, போராட்டங்கள் மத்தியில, வியாதியின் பேர் மத்தியில் இருந்து கொண்டார், இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்ற வார்த்தை பிரியமானவர்களே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நீ நம்புகிறது அவராலே வரும், உடைய நம்பிக்கை வீண் போகாது. அருமையான சகோதர சகோதரியுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் என்ன காரியங்களுக்காக இந்த மாலை வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருந்தவர்களுடைய இருதயம் என்ன காரியங்களுக்காக கர்த்தர் நோக்கி நீங்கள் எதிர் நோக்கி கொண்டு இருக்கிறீங்க, நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தரிடத்தில் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவங்க உங்களுக்கு அருளி செய்ய வேண்டும் என்று என்னென்ன காரியங்கள் எல்லாம் உங்களுடைய உள்ளங்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறீங்க, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எல்லாவற்றிலும் பிரியமானவர்களே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். சங்கீதக்காரர் சொன்னது போல, நான் நம்புகிறது அவராலே வரும். நான் நம்புகிற நன்மை, நான் நம்புகிற ஆசீர்வாதம், நம்முடைய ஆரோக்கியம், பிள்ளையுடைய எதிர்காலங்கள், சகல காரியங்களிலும் அவருக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர். நான் நம்புகிறது அவராலே வரும். அருமையான சகோதரர், இந்த மத்தியான வேளையிலுடைய நம்பிக்கை வீண் போவதே இல்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கப்படுவதோட வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர், நம்மளை விசாரிக்கிறவர். ஒரு உண்மையாய் தேடுவோமானால், உண்மையாய் நோக்கி கூப்பிடுவோமானால் நம்புகிறவர் அறிந்திருக்கிறவர். அன்றைக்கு சகேயு எப்படியாகலும் இந்த இயேசுவை நாம் பார்த்து விட வேண்டும், இந்த இயேசுவை குறித்து இப்படியாய் சொல்லுகிறார்களே, இவர் யாரோ, இவர் எப்படிப்பட்டவரோ, நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி பிரியமானவர்களே, அவன் வகை தேடின போது, இந்த காட்டாத்தி மரத்தில் ஒளிந்து கொண்டிருந்த போது, அந்த மரத்துக்கு கீழே வந்து தன்னுடைய முகத்தையே முதலாவது காண்பித்து, சகேயுவே, நீ தேடுகிற இயேசு நான் தான் என்று சொல்லி முகத்தை காண்பித்து, நீ சீக்கிரமாக இறங்கி வா, உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி பிரியமானவர்களே அழைத்து கொண்டு போய் இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்து என்று சொன்னவர். நம்முடைய காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுகிறவர், நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர்.
ஒருபோது நம்மளை கைவிடாதவர். அந்த கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனை நமக்கு கொடுத்தவர். அருமையான சகோதர சகோதரி, இந்த காலை வேளையில நீங்க என்ன பிரச்சனை, என்ன போராட்டங்கள், என்ன நிந்தைகள், என்ன அவமானங்கள், என்ன காரியங்களுக்காக வேண்டி உங்களுடைய இருதயம் அங்கலாய்த்துக் கொண்டு இருக்கிறதோ, கர்த்தரை நோக்கி நோக்கி பார்க்கிறீர்களோ, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. சகோதரி, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. சகோதரா, உங்க நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு நிச்சயமாக கர்த்தர் முடிவை உண்டாக்குவார். உங்களுடைய அற்புதங்களை காணப்படுவார், உங்களுடைய அதிசயங்களை காணப்படுவார் சொல்ற கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற காரியங்கள்ல அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். உங்களுடைய காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவரே நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப்படுவார் சொல்லப்பட பிரகாரம் பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையில காரியங்களை வாய்க்கப்படுவார், ஜெயமாய் முடிய பண்ணுவார், வியாதிப்பர்களை மாற்றப்படுவார், கண்ணீர்களை களிப்பாக மாற்றுவார், துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார்.